தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொள்ளு வெந்தயப்பொடி குழம்பு தான் பண்ண போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் வெந்தயம் ஒரு ரெண்டு ஸ்பூனு, கொள்ளு ஒரு நாலு ஸ்பூனு, தனியா ரெண்டு ஸ்பூனு, மிளகு ஒரு மூணு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கருவேப்பிலை எல்லாத்தையும் வறுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா நைஸ் பொடியாக நறுக்கிடணும். அதோடு பார்த்திங்கன்னா இந்த பக்கம் பூண்டு, சாம்பார் வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளி, புளித்தண்ணி, அப்புறம் குழம்புத்தூள் போடுவோம். நம்ம இங்கே எண்ணெய் காய வச்சுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை. அதுக்குள்ளே இந்த பொடியை நம்ம நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். மண் சட்டியில் பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்தாச்சு, வெந்தயம் சேர்த்தாச்சு, பூண்டு வதக்கிட்டு இருக்குங்க. இப்போ இந்த பொடியை நம்ம பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பூண்டு நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு வதங்கிடுச்சு, சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரொம்ப ருசியாகவும் மணமாகவும் இருக்கும் இந்த குழம்பு. கொஞ்சம் வேகட்டும், பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. வெங்காயம் பூண்டு எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நல்லா தக்காளியை புளி விட்டு சேர்க்குவோம். இதில் நம்ம காரம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தக்காளியோட கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்கணும்னா நமக்கு நேரம் மிச்சமாகும், சீக்கிரம் வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கி எடுக்கலாம். தக்காளி வதங்கட்டுங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து ஸ்பைசி ஜாரு, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம ஒரு சில இதில் அந்த மிக்சியில் வந்து த இது அரைச்சிருப்போம், பொடி அரைச்சிருப்போம், இல்லை தேங்காய் அரைச்சிருப்போம். அதை கழுவி இந்த பொடியை உணர்ந்த பொடியை நம்ம அரைக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? இந்த மாதிரி ஒரு ஸ்பைசி ஜார் இருந்தால் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பாருங்கள், இப்போ எப்படி பொடி வந்து நைஸாக பொடியாக்கிடுச்சு. இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சட்னி கூட இதில் தேவைக்கு நம்ம அரைச்சிக்கலாம்.
இப்போது தக்காளி உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டுங்க. நல்லா ஸ்மாஷ் ஆகி ஒன்று கலந்து வரணும். அடுப்பை கொஞ்சம் ஏற்றி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தக்காளி வதங்கி வந்தாச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் சூப்பர் காம்பினேஷனுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மிளகு சேர்த்துருக்கோம், அதனால் காரம் வந்து பார்த்துட்டு சேருங்க. ஒரே ஸ்பூனு குழம்பு மிளகாய்த்தூள். நான் குழம்பு மிளகாய்த்தூள் மிளகா, தனியா, கருவேப்பிலை சேர்த்து அரைப்பேன். இப்போது புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லா கொதி வரட்டுங்க. இப்போ அதுக்கு தேவையான உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வரட்டும், நம்ம பார்க்கலாம். குழம்பு லேசாக கொதிக்க ஆரம்பிச்சோன்னா பாருங்க, நம்ம அந்த பொடியை சேர்த்து கொதிக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கட்டியாகும்னு கவலைப்படாதீங்க. இந்த கொள்ளும் வெந்தயமும் சேர்ந்து குழம்பு நல்லா கொதிச்சு வரட்டும். மிக்சி ஜார் அளவுனா தண்ணியை சேர்த்துக்கிறேன். மிளகு, வெந்தயம், தனியா, கொள்ளு சேர்த்து அரைச்சி விட்ட குழம்பு நல்லா கொதிக்கட்டும், நம்ம பார்க்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய்.
அவ்வளோதான், சூப்பராக குழம்பு கொதித்து ரெடி ஆகிடுது. பொடியை வந்து வறுத்து பொடி பண்ணுங்கள். இப்போது நம்ம இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். குழம்பு செஞ்சு பாருங்கள், மணக்க மணக்க அவ்வளோ ருசியாக இருக்கும். கொள்ளு வெந்தய பொடி குழம்பு கிராமத்து முறைப்படி செஞ்சுருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.